அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய முதல் நன்றி என் ஃபேமிலிக்கு தான் சொல்லணும். அம்மா, அப்பா அண்ட் என் சிஸ்டர்ஸ் என்னை ஸ்ட்ரெஸ் free யாக வச்சு ஹாப்பியாக படிக்க வச்சாங்க. அம்மா எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீ கண்டிப்பாக சீக்கிரமாக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகிடுவடா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ நான் அச்சீவ் பண்ணிட்டேன். தேங்க்யூம்மா, thank you date. And யாருனா வந்து கேட்டாங்கன்னா, என்ன உங்கள் பொண்ணு வேலைக்கு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆ போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏம்மா அப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்பேன். நான் வந்து இல்லைன்னு சொன்னால் அவங்க ஒரு நாலு வார்த்தை பேசுவாங்க. அது வந்து எனக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு, உனக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு, அதை வந்து நான் உனக்கு கொடுக்கணும்னு நினைக்கலடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பயுமே என்னை ஸ்ட்ரெஸ் free யாகவே வச்சுருப்பாங்க. அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த என்டையர் ஜேர்னியில் நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருக்கேன். ஒரு ஒரு தடவையும் முகம் சுளிக்காமல் அழகாக நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thank you. And Suresh academy, நான் twenty twenty passed out, twenty ஒனில் தான் வந்து அகாடமி ஜாயின் பண்ணேன். என்னோடய பேசிக்ஸ் அண்ட் ஃபவுண்டேஷன் எல்லாமே இங்கே தான் கற்றுக்கிட்டேன். கனிமுருகன் சாரோட வீடியோஸ் அண்ட் சுதர்ஷன் சாரோட மேக்ஸ் வீடியோஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் சுகேஷ் சாருக்கு thank you சொல்லணும். சார் வந்து ஒரு மெத்தட் சொல்லியிருப்பாங்க படிக்கிறதுக்கு, ஒரு ஃபைவ் ரீ அப்படின்னு சொல்லியிருப்பார். Read, reread, recollect, remember and ரீப்ரொடியூஸ்னு. So அது எனக்கு ஒர்க் ஆச்சு சார். என்னை லாங் டைமாக எனக்கு அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சிச்சு. Thank you so much sir. Future ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சொல்லணுன்னா, நம்ம வேக்கன்சியோ இல்லை காம்படிஷனோ வந்து நமக்கு மைண்ட் பண்ணக்கூடாது. நம்ம எதை நோக்கி பயணிக்கணும்னா நம்ம எது கூட காம்படிட் பண்ணணுன்றது அந்த இரநூறு கொஷின், அதில் நூற்றி அறுபது போடணும், நூற்றி எழுபது போடணும், அதுதான் நம்ம காம்படிஷனாக இருக்கணும். அண்ட் நம்மளோட இலக்கு, நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகணும் இல்லை பேங்க் ஆஃபீஸராக ஆகணுன்றதை அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருக்கணும். நினைக்கும் போது நமக்கு தெரியாமலே நம்ம அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவோம். இது ஒன்று. மூணாவது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ப்ளஸ் நம்மளோட மைனஸ் நமக்கு தான் தெரியும். இதுக்கேற்றமான ஒரு ஸ்டடி பிளான், அந்த டெஸ்ட் இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணலாம். All the very best for the future aspirants. And இன்றைக்கி அச்சீவ் பண்ணியிருக்க ஏஓ அண்ட் ஹெச்ஓ ஆஃபீஸர்ஸ்க்கு என்னோடய வாழ்த்துக்கள். Thank you, thank you so much.
Suresh I A S academy, வெற்றியின் முகவரி.